Astro glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Astroglitz மூலமாக செவ்வாய் பெயர்ச்சி ஒவ்வொரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்கும் ஒரு முறை சொல்லி வருகின்றேன். காரணம், மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு சிறப்பு, ஒரு அற்புதமான யோக பலனை தரக்கூடியவன், வாழ்வை புரட்டி படக்கூடியவன், நிம்மதியை தரக்கூடியவன். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா இது தொடங்குகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை நடைமுறைப்படுத்த போகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு யோக பலன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா விருச்சிகத்து ராசியிலிருந்து தனுசுவை நோக்கி செவ்வாய் நகர்கின்றார். அவர் நகரும் பொழுது பாத்தீங்கன்னா ஒரு மூன்று காலகட்டம், இந்தந்த தேதிகள்ல பாத்தீங்கன்னா இந்தந்த கிரகங்கள் செவ்வாயோடு இணைகின்றன. ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான் நான் சொல்லுவேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது செவ்வாய் ஏழாம் தேதி தானே தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார். அதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினேழாம் தேதி, களத்திரக்காரர் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இருபதாம் தேதி, புதனை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இத்தோடும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் ஆஹ் ஆஹ் குரு பகவானுடைய பார்வை. இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இது எந்த விதத்துல பாத்தீங்கன்னா கடகத்துக்கு நற்பலனை தரும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சில முன்னாடியே நான் சொல்லிடுறேன், சோழிப்படுவதற்கு சில விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருங்க. சில விஷயத்துல சில விட்டு கொடுங்கள், அதைத்தான் என்னுடைய உள் உணர்வு சொல்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது கடகராசி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, கடகத்தில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக, அதாவது விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை செவ்வாய் எடுத்துள்ளார். இந்த செவ்வாய் நகர்கின்ற இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கடகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் தான் என்று சொல்வேன். செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். அதாவது ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில வெற்றி வேணுங்க. வெற்றி அடைந்தவுடன் வாழ்க்கையில துணி இல்லை, ஒரு வெற்றியை நோக்கி நகர்ந்தவுடன் அந்த மனம் பூரிக்கும் பாருங்க. இதுவரை தோல்வியை மட்டுமே சந்தித்து வந்த, கடுமையாக போராடி மடலும் உடலும் சோர்ந்து போன ஒரு காலகட்டத்துல இந்த செவ்வாய் அபரிதமான ஒரு ஆற்றலையும் வெற்றியையும் தருகின்றார். புரிந்து கொள்ள முடியாமல் போராடிய உங்க வாழ்க்கையில எதையும் புரிந்து கொண்டு இது எப்படி இழந்தோம், இந்த இழப்பதற்கான காரணம் என்ன என புரிந்து கொண்டாலே போதும், ஒரு மனிதன் அருமையான ஒரு நிலையை அடைந்து விடுவான். அந்த வகையில செவ்வாய் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். அது மட்டும் கிடையாது, மனதில் திடமான சிந்தைகள் உண்டாகும். எதையுமே வெற்றி எதிர்த்து போராடுகின்ற ஒரு மன துணைவு வரும். பகைவன் பலம் வாய்ந்தவனாக இருந்தாலும் கூட அவரை எதிர்த்து நிற்கிற ஒரு வல்லமை வரும். ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் மனோ திடங்க, அந்த மனோ தைரியம் அதை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். அந்த சிறப்பு செவ்வாயை பொறுத்தவரை ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது அற்புதமான ஒரு யோகம் என்றுதான் நான் சொல்லுவேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா மனதில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிந்தனை உருவாகும்.
ஒரு மனிதனுடைய மனதனுடைய சிந்தனை இருக்கு பாத்தீங்களா, சோர்ந்து கலங்கி தடுமாற்றம் நிறைந்த ஒரு வாழ்வுல அத்தனையும் நீங்கி நற்பலனை நோக்கி நிம்மதியான ஒரு தருணம். குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான ஒரு சாட்சிய கூறும் இந்த காலகட்டத்தில் நடையும். அதே நேரம் ராசியில குரு அமர்ந்த அமர்வது தோஷத்தை தரும். இந்த ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்வைப்படுவது சில தோஷத்தை தந்தாலும் கவலையே பட வேண்டாம். அந்த தேவகுரு தரக்கூடிய தோஷத்தை அசுரகுரு நீக்கி விடுவார். அந்த வகையில பார்க்கும்போது சனி வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கும் நேரம் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையா இருக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். வக்ர நிவர்த்தி ஆனாலும் கூட நிறைய பாடங்களை, அனுபவ பாடங்களை சனி பகவான் தந்து நகர்ந்திருக்கிறார். அந்த வகையில கவனமாக இருந்து விட்டாலே போதும். தொழில, வாழ்க்கையில அந்தரங்க விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஒரு முறை இருமுறை யோசித்து அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சகோதர சகோதரிகள் மத்தியில சில மன கசப்புகள் வருவதற்கான சூழ்நிலை இருக்கும். அதே நேரத்துல கடகராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு சில விதத்துல காயப்படுவதாக, மன ரீதியான சில பாதிப்புகளை உண்டு வருவதாக, சிலர் கணவன் மனைவிக்குள்ள சில பிரிவுகளை சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. காரணம், குருவினுடைய பார்வை இந்த செவ்வாய் மீது படுவது இந்த விதமான வாய்ப்பை தந்துவிடும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா எதுலையுமே எச்சரிக்கையாக இருக்கக்கூடியதைத்தான் இந்த Sevvai Peayarchi தருகின்றது. அதே நேரத்துல மூன்று கிரகங்கள், அந்த மூன்று கிரகங்கள் சூரியன், புதன், கலத்திரகாரகன் சுக்கிரன் ஆகியோர் அத்தனையுமே அத்தனை பேர் மீதுமே குருவினுடைய பார்வைப்படுகின்றது. இந்த நான்கு கிரகத்தின் மீது குருவினுடைய பார்வைப்படுவதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். முன்னுக்கு பின் செயல் நடந்தாலும் முடிவு என்னதோ வெற்றியை நோக்கி நகர்வதாகத்தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பகவானின் அருளை பெறுவதற்கு நான் சொன்னேன் அல்லவா, ஒரு முறைதானே நீங்கள் அந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி உள்ள பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபாடு செல்லும். முடிந்தால் செவ்வாயின் அருளை பெறுவதற்கு திருத்தணி முருகனை வழிபடுவதும் சிறப்பு.